ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவங்கள்ல ஒரு கருத்தொருமித்த ஒரு தம்பதியர்கள், நாராயணசுவாமி, லக்ஷ்மி. இந்த லக்ஷ்மி அம்மாளுக்கு தன்னோட கணவரோட காசி ராமேஸ்வரம் யாத்திரை போகணும்னு ஒரு ஆசை. அதற்கான ஒரு சந்தர்ப்பமும் அமைஞ்சது. சொந்தக்காரெல்லாம் போறான், அவ கூட போகலான்னு நினைச்ச, பணம் இல்லை. சரி பெரியவாட்ட போகும், அனுகிரகம் வாங்குவோம். பெரியவாட்ட போனான், பெரியவா ஆசீர்வாதம் பண்ண அண்ணாயிடும். பெரியவா ஆசீர்வாதம் பண்ணதே இந்த லக்ஷ்மி அம்மாளுக்கு எப்படி இருந்ததுன்னா காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தது போல ஆயிடுது. சில பேருக்கு அப்படிதான், அது ஒரு நல்ல பதில் ஒருத்தர்டேந்து ஒரு விஷயத்துல கிடைக்கிறது அப்படின்னா அந்த காரியமே முடிஞ்சது போல இருக்கும். அவ சொன்ன அந்த பதில் காரியமே முடிஞ்சது போல இருக்கும். என்ன சொல்றவ அப்படி, வேற ஒண்ணும் இல்லை. யார் சொல்றான்னு ஒண்ணு இருக்கு. பெரியவா சொல்றா நல்லபடியாகும் ஆசீர்வாதம் அப்படின்னா பலிதமாயிடும். திரும்பி வந்துச்சு. சரி பெரியவா அனுகிரகம் பண்ணிட்டா நமக்கு எப்படியுமே அமையும் சொல்லிட்டு ஒன்று ரெண்டு இடத்துல கொஞ்சம் பணத்துக்கு முயற்சி பண்றான். அது எல்லாம் கடவுள் செய்வார் கடவுள் செய்வார் அப்படிங்கிறது வாஸ்தவம். குரு செய்வார், குரு நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்லாம் வாஸ்தவம். நம்மளோட முயற்சிகள் அப்படிங்கிறது அதுல இருக்கணும். நாம முயற்சியே எடுக்காம, எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம, ஏன்னா முடிச்சு கொடுத்துருவார், என்னோட குருநாதர் முடிச்சு கொடுத்துருவார், நான் வணங்குற கடவுள் முடிச்சு கொடுத்துருவார் அப்படின்னு உட்காரக்கூடாது. நம்மளோட முயற்சிகள் இருக்கணும். அதாவது ஒரு வழிதான் காமிப்பார் கடவுள், நீ பணம் யார்ட்டையும் வாங்கிட்டு விட போ அப்படியே அடைச்சொல்லாம் ஒரு தோண வைப்பார் நமக்கு. அதை நம்ம பிடிச்சுக்கணும். இந்த மாதிரி லக்ஷ்மி பார்த்தேன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல பணம் கேட்கிறார். ஏன்னா இது யாத்திரை ஒரு வாய்ப்பு திரும்ப அமையாது, இது கிடைக்கிறப்ப பயன்படுத்திக்கணும்.
இப்ப லக்ஷ்மி மாமியும் அவரோட கணவர் நாராயணசாமியும் போனா எல்லா விஷயமும், ஒரு சாப்பாடு, தங்குறது, போக்குவரத்து, ஒரு கோவிலுக்கு போறதெல்லாம் எந்த அளவுக்கு விசாரிச்சு போகணுங்கிறது ஒண்ணு இருக்கு. ஒரு குரூப்பா போனோம் அப்படின்னா எல்லாம் ஈஸியாவே முடிஞ்சிடும், கட கட கடன்னு முடிஞ்சிடும். ஒருத்தர் அதை விசாரிப்பார், ஒருத்தர் இதை கேட்பார், எல்லாமே ஈஸியா முடிஞ்சிடும். அதனால இதுல போகணும்னு மாமிக்கு ஒரு ஆசை. பணமும் கேட்டேன், ஒரு நாலஞ்சு இடத்துல இவ்வளவு குடும்பம் நாங்கள் போயிட்டு வந்து ஒரு சந்தர்ப்பத்துல கொடுத்துட்றோம் அப்படிங்கிற. பொதுவாக ஒரு விஷயம் என்னென்ன, காசி ராமேஸ்வரம் யாத்திரை அப்படிங்கிறது நமது சனாதன தர்மத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்துவாக பிறந்தவர்கள் அத்தனை பேருமே தங்களது வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்திலாவது ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம் இது முடிச்சாகணும், இது போயிட்டு வரணும், அவசியம் போயிட்டு வரணும். இந்துக்களின் ராஜதானி என்று சொல்லப்படக்கூடிய இடம் காசி. பரமேஸ்வரனே விரும்பி வந்து அமர்ந்த இடம் காசி. காசியோட பெருமை, காசியோட மகிமையெல்லாம் ரொம்ப பெருசு. இந்த காசியை பத்தி ஒரு புக்கு நான் எழுதியிருக்கேன். இன்னொரு அடுத்து ஒரு சில நாட்கள் அந்த புக்கு ரிலீஸ் ஆக போறது. காசிங்கிறது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கஷேத்திரம் அது. அந்த வாய்ப்பு வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாமியை கேட்டிருக்க, பெரியவா நமக்கு அனுகிரகம் கொடுத்துருக்காளே, எப்படியும் முடிஞ்சிடும், எப்படியும் இந்த யாத்திரை நமக்கு சௌகரியமா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில மாமி இருந்துட்டு இருக்க. ஆனா பாருங்க, பணம் அமையல, பொருளாதாரம் இந்த மாமி எதிர்பார்க்கிறது அத்தனை சுலபமா கிடைக்கல. இந்த காசி ராமேஸ்வரம் சொன்ன பத்தில இதுக்கு வந்து உதவுவது என்பது ரொம்ப புண்ணியமான காரியம். ஒரு பசுவுக்கு ஒரு கீரை கொடுக்கிறது எந்த அளவுக்கு புண்ணியமோ, கஷ்டப்படுகிற ஒருவருக்கு அவரது தேவைகளை நிறைவேற்றுவது எந்த அளவுக்கு புண்ணியமோ, காசி யாத்திரை செல்கிற ஏழைகள் கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஒருவர் பணம் தந்து உதவினால் அது ரொம்ப பெரிய புண்ணியம். அது ரொம்ப பெரிய புண்ணியம். Maha periyava அது போல எத்தனையோ பேரை முடியாதவாள, வசதி இல்லாதவாள யாரோ ஒருத்தர் காசி யாத்திரை போறேன்னு சொல்ற போது நீ இவாளையும் கூட்டிட்டு போயிட அப்படின்லாம் பெரியவா சொல்லியிருக்கேன். அத்தனை புண்ணியம் காசி ராமேஸ்வரம் கூட்டிட்டு போறது, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறது யாத்திரைக்கு அப்படிங்கிறது அவ்வளவு புண்ணியம். இந்த மாமி பார்த்தேன்னா ஏதோ வாய்ப்பு அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருக்க, பெரியவா அனுகிரகம் பண்ணிட்ட, நல்லபடியா போயிட்டு வா அப்படின்னு. அப்ப நம்ம யாத்திரை உறுதி.
அது எந்த விதத்தில் உறுதி செய்யப்படணும்? பொருளாதார விஷயம், பணம் இல்லை. சரி, அந்த பணத்தை ஒரு 4 பேர்ட்ட நம்ம கேட்போம். பெரியவா சொல்லிட்டான்னு அப்படியே நம்ம உட்காரக்கூடாது, 4 பேர்ட்ட கேட்போம்னு மாமி கேட்டிருக்கேன். பணம் வரல, பணம் வரல. இப்ப இவ பிளான் பண்ணி சொன்னா இல்லையா, ஃபோன் பண்ணி நீங்க எத்தனாம் தேதிக்குள்ள சொல்லுங்க, நாங்க டிக்கெட்லாம் ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மாமி ஃபோன் பண்ணி லக்ஷ்மி மாமிக்கு சொன்னா இல்லையா, அந்த டைம் வந்துடுத்து, அந்த காலக்கெடு வந்துடுத்து. ஏன்னா அதுக்கு மேல டிக்கெட் வாங்க முடியாது, டிக்கெட் கிடைக்காது, ரிசர்வேஷன் கிடைக்காது. இதெல்லாம் காசு எல்லாம் முன்னாடியே வாங்கணும், அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணும். ஒரு ஒரு இடத்துலையும் தரிசனத்திற்கு மற்ற விஷயங்களுக்கு ஒரு சிரார்த்தம் கொடுக்கறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அவளுக்கு ஒரு டைம் வேணும். அதுக்காக தான் இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ண, இதுக்குள்ள நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அந்த நாள் நெருங்கிடுத்து, நெருங்கிடுத்து. யாரு ஃபோன் பண்ணினாலும் லக்ஷ்மிக்கு, நீங்க வரையில காசி ராமேஸ்வரம் வரையில நாங்க யாத்திரை போக போறோம்னு சொன்னால அவளை ஃபோன் பண்ணி, மாமி முடிவெடுத்துட்டால நீங்களும் மாமாவும் வரையில என்ன பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னு கேட்கிறேன். மாமி சொல்ற, ஆசைதான், எங்களுக்கும் வரணும்னு ஆசைதான், mahaperiyava கூட அனுகிரகம் பண்ணிட்டார், குருநாதரும் அனுகிரகம் கிடைச்சுடுத்து. ஆனா அந்த பணத்துக்கு நாங்க மெனக்கட்டு இருக்கோம், அந்த பணம் இன்னும் வராம இருக்கு, கேட்ட இடத்துல இன்னும் வராம இருக்கு. ஒரு நாள் 2 நாள் டைம் கொடுங்கோல, நான் ஏதான முயற்சி பண்ணி உங்களுக்கு நான் ஃபைனலா பதில் சொல்லிடுறேன், ஒரு நாள் 2 நாள் டைம் கொடுங்க அப்படிங்கிற லக்ஷ்மி மாமி. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.